இயக்குனர் அலெக்ஸ் ஏடி இயக்கத்தில் Anish Edmond Prabhu Grey Magic Creations தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோழர் ஜாகுவேரா. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக Thol Thirumavalavan M P, Velmurugan M L A, Mutharasan C P I, Arulmozhi, நடிகர் சத்யராஜ், நாஞ்சில் சம்பத், இமான் அண்ணாச்சி மற்றும் பலர் கலந்து கொண்டிருக்காங்க.
இந்த படத்தை வந்து நாங்கள் தொல் திருமாவளவன் அண்ணா அவங்க தான் ஆரம்பித்து வச்சாங்க. இன்றைக்கி இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் பண்ணுறோம். அவங்க ஆக்சுவலாக நேற்றுக்கு டெல்லியிலேருந்து கிளம் கிளம்பியிருக்கணும், ஆனால் கிளம்பல. இன்னைக்கு காலைல தான் கிளம்பி வராங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட வந்து சேர்ந்துப்பாங்க. இந்த படத்துக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள் வந்தது. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைகள் வரும்போது அவரை திருமாவளவனை தான் போய் பார்ப்போம். அவரும் வந்து என்ன பிரச்சனை, படம் எப்படி போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. ஆனால் அவர்கிட்ட எங்கள் பிரச்சனைகளை சொல்லும்போதே ஒரு தைரியமாக இருந்தது. ஸோ ஆரம்பத்துலேருந்து கூட எங்கள் கூட இருந்து இன்றைக்கி இந்த படத்தை வெற்றிகரமாக வெளியே வர்றதுக்கு உதவி பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அண்ணன் அவங்க அவங்க வந்து சமூக நீதிக்காகவும் சமூக நல்லெண்ணத்துக்காகவும் எப்பவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறவங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த படத்தை வந்து ஒரு சமூக நீதி சம்மந்தமாக எடுத்துருக்குறோம். சரி, அண்ணனும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதுக்காக இயக்குனர் செல்வகுமார் அண்ணன் அவர் மூலமாக அண்ணனை போய் சந்தித்தோம். அவர்கிட்ட படத்தை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினோம். பேசிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நான் படத்துக்கு அண்ணா படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டார். அண்ணா நாங்கள் ரிசர்வேஷனை பற்றி பேசியிருக்கோம், அதனால் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா. அவர் சிரிச்சுக்கிட்டு இது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னாரு. சரி, கண்டிப்பாக நான் வரேன், கலந்துக்கிறேன், படம் நிச்சயமாக வெற்றி பெறும், எங்களுடைய சப்போர்ட் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி அவரும் இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சிறப்பிச்சு கொடுத்துட்ருக்குறாங்க. அவர்களை வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். நன்றி அண்ணா. தோழர் முத்தரசன் தோழர் அவர்கள், அவங்க வந்து உழைக்கும் மக்களுக்காக தொடர்ந்து உழைத்து கொண்டிருப்பவங்க. அவங்கக்கிட்ட போய், ஐயா நாங்கள் இந்த படத்தில் கடுமையாக உழைச்சிருக்கோம், எங்களோட உழைப்பை சுரண்டிட்டாங்கன்னு சொன்னோம். அவர் வந்து அவரும் அதே மாதிரி சரி என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி படத்தில் வந்து நிறைய கட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, படத்தை வந்து வெளியே விடாமல் தடை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம். அவங்க ஒரு சில சீன்ஸ் வந்து அவர்கிட்ட போட்டு காமிச்சாங்க, இப்போ தடை பண்ண சீன்ஸை. அதை பார்த்துக்கிட்டு அவரும் சிரிச்சுக்கிட்டு இதையாவது விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சொல்லிவிட்டு சரி நானும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன், படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நிச்சயமாக வந்து அவங்க படம் ஜெயிக்கும்னு சொல்லிவிட்டு அவங்களும் வந்து இன்றைக்கி இந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்து சிறப்பித்து கொடுத்துருக்காங்க. தோழர் அவர்களையும் வணங்கி வரவேற்கிறேன்.
புரட்சி தமிழன் சத்யராஜ் சார் அவர்கள். சத்யராஜ் சார் வந்து என்னைக்கு இந்த படத்தில் நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரோ அன்னைக்கே இந்த படத்தோட வெற்றி உறுதியாயிடுச்சு. ஏன்னா இந்த இந்த மாதிரி கதைக்களம் வந்து அவருக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக அப்படியே நடிச்சிட்டு போயிட்டே இருப்பார். ஆக்சுவலாக சத்யராஜ் சாருக்கு இந்த கதையை வந்து நாங்கள் தோழர் பிரின்ஸ் மூலமாக ஐயா வீ ஆசிரியர் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம். அப்போ இந்த படத்தில் யார் நடிக்கலான்னு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன முதல் வார்த்தை சத்யராஜ் சார். ஸோ இந்த தோழர் சேகுவேரா இன்றைக்கி பேசப்படுறதுக்கும் நாளை வந்து பரபரப்பாக பேசப்பட போவதற்கும் முக்கியமான காரணம் சத்யராஜ் சார் அவர்கள். அவர்கள் இந்த படத்துக்குள்ளே வந்தது எங்களுக்கு ரொம்ப பலமாக இருந்தது. சார் சத்யராஜ் சார் அவர்களையும் வணங்கி வரவேற்கிறேன் சார். அப்புறம் இங்கே வந்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் எல்லாருமே வந்து விருந்தினர்களாக இல்லாமல் வெறும் பார்வையாளர்களாக மட்டும் இல்லாமல் எங்களோட படத்தோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு ஸோ ஒரு உறுதுணையாக இருப்போம், இந்த தோழர் சேகுவேராவுக்கு தோளோடு தோள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள அனைவரையும் வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். முக்கியமாக ஒரு திரைப்படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணி தேட்டருக்கு கொண்டு வரது அதோட ரொம்ப கஷ்டம். அந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டமான வேலையை செய்கிற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த படத்தை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய வெற்றி அடைய வைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இங்கே வந்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் சேகுவாரா அப்படின்ற படத்தோடைய பேரை கேட்டோன்னே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. அதில் தம்பிங்கெல்லாம் வந்து வீட்டில் உட்காந்து அந்த அன்கட் சீன்ஸ் எல்லாம் காட்டும்போது இன்னும் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இளைய தலைமுறை ஒரு சினிமாவை எப்படி பார்க்க வேண்டும் என்பதையும் எதை மக்களுக்காக செய்ய வேண்டும் என்பதையும் ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக ஒரு படத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. அது உண்மையிலே பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் சத்யராஜ் அவர்களை சொல்லவே வேணாம். அவர் உள்ள புகுந்தாலே சும்மா சத சதுரடி தான் அடிச்சு வெளுத்து நொறுக்குவார். அவரை பார்த்த உடனே எனக்கு இன்னும் ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது. அவருடைய நடிப்பு அப்படின்னு சொன்னா தமிழ் சினிமாவில் ஒரு லெஜண்ட் அப்படின்னு சொல்ற ஒரு நடிகர் வேற, அவர் இந்த படத்துக்குள்ள இருக்கிறாங்க. தோழர் சேகுவாரா என்று சொன்ன உடனே பொலிவியா காட்டுக்குள்ள முதல் முறையாக அவர் கடைசி இறுதி பயணத்தை மேற்கொண்ட போது அமெரிக்க படை அவரை பிடிச்சிரும். அப்ப சேகுவாரா கடைசி நிமிடங்களை எண்ணிக்கொண்டு இருப்பார். காலையில சுட போறாங்க, யார் சுடுவது என்பதில் ஒரு குழப்பம் இருந்தது. அப்போ அவர் துப்பாக்கி ஏந்திய வீரனை அனுப்புகிறார்கள். அவர் பயந்துட்டு வெளியே வந்துறாரு, என்னால முடியல அப்படின்றாரு. அப்புறம் ஒருத்தர் தயார் பண்ணி அனுப்புறாங்க. அவர் துப்பாக்கியை கையில் வைத்திருக்காரு, கை ஆடிக்கிட்டே இருக்கு. உடனே சேகுவாரா அந்த இறுதி நிமிடத்தில் சொன்னார், பயப்படாத, கவலைப்படாதே, துப்பாக்கியை உயர்த்திப்பிடி, நீ சுடப்போவது ஒரு கோழையை அல்ல, உலகத்தின் விடுதலையை நேசிக்கிற சேகுவாரா என்கிற மாபெரும் வீரனை என்று சொன்னார்.
புரட்சி வெற்றி அடைகிற போது பொலிவியாவிலே நாங்கள் ஒரு பள்ளியை உருவாக்கி கொடுப்போம் என்று கடைசி நிமிடத்தில் உணவு கொடுத்த ஆசிரியரிடம் சொன்னதுதான் சேகுவாரா. உலகத்தில் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக நீ துடித்தெழுந்தாய் என்றால் நீயும் என் தோழன் என்று உலக விடுதலைக்கு கனவு கண்டவனை ஒரு பெயரா வச்சிருக்கிற ஒரு படம். எனக்கு தெரிஞ்சு அதிகாரத்திற்கு எப்போதுமே அச்சுறுத்தலாக இருப்பவர்கள் கலைஞர்களாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் எளிமையா சொல்லிட முடியும். ஒரு ஆயிரம் மேடைகளில் நாங்கள் பேசுவதை ஒரு காட்சியிலே எளிமையாக சாமானியன் வீட்டுக்கு கொண்டு சேர்க்க முடியும் என்றால் அது திரைப்படங்கள் வைத்திருக்கிற ஒரு மந்திர சக்தின்னு நான் சொல்லுவேன். அதனாலதான் பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, சென்சார் இல்லாமல் ஒரே ஒரு திரைப்படத்தை எடுக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் தமிழ்நாட்டை திராவிட நாடாக மாற்றி காட்டுவேன் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். எனக்கு தெரிந்த தமிழ் சினிமா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த தமிழ் சமூகத்திற்கு என்ன வழிகாட்ட வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கு. நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த படம் தமிழ் சமூகம் எதிர்கொள்ளுகிற இன்றைய காலகட்டத்தினுடைய சிக்கல்களை மட்டும் இல்ல, வருங்கால தலைமுறையினுடைய பாதுகாப்பு குறித்தும் கல்வி குறித்தும் தெளிவாக வெளிப்படையா பேசுது. அதுல தோழர் பேசியிருக்கிற வசனம்லாம் டைரக்டரை பார்த்தா எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததுங்க. ஒரு சின்ன பையன் காலேஜ் போயிட்டு இருப்பாருன்னு பார்த்தா அவர் எழுதிய வசனங்கள் இருக்குல்ல, அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன் நானு. கண்ணே கலங்கி போச்சு. அவர் பார்த்திருப்பாரு. எனக்கு என்ன நம்பிக்கை தெரியுமா? எங்களுக்கு அடுத்த தலைமுறை இந்த சமூகத்தை உயர்த்தி பிடிக்கிற நெஞ்சுரத்தோடு கலையை கையிலே ஏந்தி இருக்கிறது என்பதை இந்த டைரக்டரை பார்க்கும்போது எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க. கலைதான் ஆயுதம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அறிவாயுதம் என்பது கலையை உயர்த்தி பிடிக்கிறவனுக்கு தெரியும். கலையை போன்ற ஒரு அறிவாயுதம் உலகத்துல கிடையாது. எனவேதான் அதிகாரம் முதலில் கை வைப்பது கலையாக இருக்கும். அதனாலதான் ஒளிப்பதிவு சட்டம் கூட போன ஆண்டு வந்துச்சு, அதை தனியா பேசுவோம். இனி நீங்க எந்த காலத்திலையும் சர்டிபிகேட் வாங்கின படத்தை அவங்க நினைச்சா தூக்கலாம், நினைச்சா வெட்டலாம், நினைச்சா ஒட்டலாம். நாற்பத்தி ரெண்டு கட்டுன்றது சும்மா இல்ல. எத்தனை கட்டு அந்த படத்துல விழுகுதோ அத்தனை உரத்தோடு அந்த படத்தை தமிழ் சமூகம் உயர்த்தி பிடிக்க வேண்டும், அந்த படத்தை வெற்றி படமாக மாற்ற வேண்டும். அப்போதுதான் அதிகாரம் கொஞ்சமாவது அச்சப்படும் கலைஞர்களை பார்த்து.